Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒயிட் பிரியாணி இல்லைன்னா தேங்காய் பால் பிரியாணின்னு கூட சொல்லலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் பாதி நெய் பாதி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 பட்டை, 4 ஏலக்காய், 7-8 கிராம்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ பார்த்தோன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். அதனால் உங்கள் காரத்துக்கு பச்சை மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதமாக வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வதக்கிட்டோன்னா சாதம் நமக்கு ஒயிட் கலரில் கிடைக்காது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிறது அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணி நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி தான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா காஞ்ச பட்டாணியை ஊற வச்சுட்டு வேக வச்சுட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கறிகளை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்து குக்கரில் விசில் விடும்போது அது தானாகவே வெந்துடும். காய் வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கும்போது பிரியாணி ரொம்ப வாசனையாக இருக்கும். இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா கழுவிட்டு 20 நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நான் 2 கப் எடுத்திருக்கேன்ல, அதுக்காக 3 டம்ளர் நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் 3 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2 டம்ளர் தேங்காய் பாலும் 1 டம்ளர் தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். அப்போவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை கண்டிப்பாக 20 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப ஊறிடுச்சுன்னா குழஞ்சி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு பன்னீர் கிரேவி, மஷ்ரூம் கிரேவி, இல்லைன்னா நான்வெஜ்ஜில் சிக்கன் கிரேவி எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன்.
அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. வெங்காயமும் நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கூட இந்த மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மல் பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன். இப்போ சேர்க்கும்போது மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கும், அதுக்காக தான். மசாலா எல்லாம் நல்லா ஒன்று போல் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கையிலேயே உடச்சி விட்டு சேர்த்துக்கலாம். அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சேர்த்துருக்கிற தனி மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணதான். இதோட video எல்லாமே நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ட்ரையாக தான் செஞ்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ குக்கர் 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. வாசனையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. பாருங்கள், சாதமும் எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு. லஞ்சுக்கு அப்புறம் டின்னருக்கு இந்த சாதத்தை கூட கிரேவி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இதில் நீங்கள் வெஜிடபிள் சேர்த்து தான் செய்யணும்னு இல்லை, வெறுமனே வெஜிடபிள் இல்லாமல் செஞ்சால் கூட ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த தேங்காய் பால் சாதத்தை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.